4 குழந்தைகளுக்கு தாயான பாகிஸ்தான் பெண் ஷீமா ஹைதர் கர்ப்பம். வட இந்தியாவில் வைரலாகி வரும் செய்தி. 30 வயதான பாகிஸ்தான் பெண் ஷீமா ஹைதர் தனது கணவரை கைவிட்டுவிட்டு 22 வயதான உத்தரப்பிரதேச கூலி தொழிலாளி இளைஞரின் வலையில் விழுந்தார். பப்ஜி விளையாட்டு மூலம் இவர்களின் காதல் வளர்ந்தது. பாகிஸ்தானில் இருந்து திருட்டுத்தனமாக இந்தியாவிற்குள் வந்த அவர் கைது செய்யப்பட்டார். பிறகு இவர்களது காதல் கதையை கேட்ட அதிகாரிகள் கள்ளக்காதல் ஜோடிகளுக்கு பச்சை கொடி காட்டி இணைத்து வைத்தனர். ஏற்கனவே 4 குழந்தைகளுக்கு தாயான அவர் அனைவரையும் தன்னுடன் அழைத்து வந்துவிட்டார். தற்போது அவர் 5வது முறையாக கர்ப்பமடைந்துள்ள செய்திதான் வட இந்தியாவில் viral. தற்போது நடைபெற்று வரும் கும்பமேளா விழாவிற்கு 51 லிட்டர் பாலை அனுப்பி வைத்துள்ளதாகவும் தானும் தனது 4 குழந்தைகளும் இந்து மதத்தை தழுவியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கர்ப்பமாக இருப்பதால் கும்பமேளாவில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கும்பமேளாவில் ருத்ராட்ச மாலைகளை விற்று வந்த மோனாலிசா தனது காந்தக்கண் அழகால் வைரலாகி வரும் நிலையில் ஷீமா ஹைதரின் செய்தியும் வைரலாக தொடங்கியுள்ளது. டோலி சாய்வாலா, ஷீமா ஹைதர், மோனாலிசா என எளிய பின்புலம் கொண்டவர்கள் வேறு வேறு காரணங்களுக்காக viral கண்டென்ட்களாக மாறி வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.